அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கும்படி நீர் கிருபை செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் எனக்கு தயை பாராட்டி எனக்கு இரக்கம் செய்கிற உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம். நீர் என் வேண்டுதலை கேட்டு அதன்படியே எனக்கு நிறைவேற்றி தருகிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய கிருபை எனக்கு போதும். அனுதினமும் உம்முடைய கிருபையினாலே என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் உம்முடைய கிருபையும் பிரசனமும் என்னை தாங்குகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னை உமக்கென்று பிரித்தெடுத்து உம்முடைய சேவையை செய்வதற்காக ஒன்றுக்கும் உதவாத தகுதியற்ற அடியேனாக என்னை தெரிந்தெடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை அநேகருக்கு புரோஜனமுள்ள பாத்திரமாக நீர் மாற்றுகிறதற்காக நன்றி. நீர் என்னை தகுதிப்படுத்துகிற தேவன். நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை இன்று என் வாழ்வில் நீர் நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. என்னை உமக்கு பிரியமான பாத்திரமாக என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமானபடி உமக்கு சித்தமானபடி என்னை நீர் நடத்தும்படியாக என்னை வெறுமையாக்கி உம்மிடத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் என்னை நீர் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என்னால் ஒன்றும் முடியாத நிலையில் காணப்படுகிறேன். என் இயலாமையில் செயல்படும் தேவன் நீர் அல்லவோ? என் காரியங்களை நீர் வாய்க்க பண்ணும் தகப்பனே. நான் உம்முடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்வது உம்முடைய சித்தத்தின்படியே கிடைக்க வேண்டும் என்று நான் காத்திருக்கிறேன். நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு என்றும் நிலைக்கக்கூடியதாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் ஏறெடுக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் உம்முடைய சித்தம் இருந்தால் மட்டுமே நீர் நிறைவேற்றி தந்து என்னை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவன் தாமே என் விண்ணப்பங்கள் அனைத்தையும் கேட்டு இன்று எனக்கு நீர் பதில் தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.